இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்து சந்தையை விட நம்ம வந்து ஆடு வந்து குறைஞ்ச விலையில எங்கே வாங்கலாம், எப்படி வாங்கலாம் அப்படிங்கிறது தான் வந்து பார்க்க போகிறோம். என் சேனலை மொத மொத பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும்.
வணக்கம்ண்ணே. இங்கே என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆடு கேட்டுச்சு. அதெல்லாம் சந்தையோடு நமக்கு எவ்வளோ எங்கே குறைச்சி வாங்கலாம், எங்கே பட்டியிலையா இல்லை சந்தையா நினச்சின்னு கேட்டு பார்த்தீங்கன்னா பட்டியில் போனால் தான், பண்ணைக்கு போனால் தான் குறைச்சி வாங்கலாம். வியாபாரம்னா எப்படினாலும் நம்ம வண்டியில் வாங்கிட்டு போய் அங்கே போய் கூட தான் இருக்கும். சந்தைக்கு போனால் பொதுவாகவே கூட இருக்கும். பண்ணைக்கு போனோம்னா கொஞ்சம் குறைச்சி வாங்கிக்கலாம். ஜம்சார்கிட்ட நேரடியாக போனால் நம்ம வளர்க்குறதுக்கு கொஞ்சம் குறைச்சி வாங்கிக்கிடலாம். கொஞ்சம் குறைச்சி வாங்கினோம்னா அது மறுபடியும் நம்ம வாங்கி விற்கிறது, வளர்த்து விற்கிறதுக்கே நமக்கு நல்லாயிருக்கும், லாபமாக இருக்கும். முதலையே அங்கே போய் கூட வாங்கிட்டோம்னா அப்புறம் விற்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டப்படும்ல. அதனால் என்ன கேட்டிங்கன்னா என்றைக்குமே இப்போ வண்டியில் சம்சார்கிட்ட போய் வாங்கினோம்னா தான், பண்ணையில் வாங்கினா கொஞ்சம் குறையா இருக்கும். வியாபாரிகிட்ட போனால் இப்போ உங்களுக்கே தெரியும், இப்போ 1 லட்ச ரூபாய்க்கு வாங்கிட்டு போகிறான், நம்மளே வியாபாரி கொடுத்தோம்னா வியாபாரி அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு 20 ரூபா, 10 ரூபா, 30 ரூபா கூட எக்ஸ்ட்ரா வச்சுப்பாங்க. அப்படி ஆகிப்போகும். அதனால் என்றைக்கும் பார்த்தீங்கன்னா சந்தையில் போய் ரேட்டு கூட தான் இருக்குங்க. நம்மகிட்ட வாங்கிட்டு போகிறத விட நம்ம ஆடு மாதிரி இருக்காது. அங்கே போய் கயிறு கட்டி செஞ்சு தண்ணி ஊற்றி செஞ்சு அதை அவங்க ஏதாவது ஒரு படம் பற்றி அவங்க கொஞ்சம் லாபத்துக்கு தான் வைக்க பார்ப்பாங்க. அதில் நம்ம கொஞ்சம் கூட கொடுத்துருந்தாலும் நம்ம கூட ஒரு மாதம் வளர்க்க வேண்டியது இருக்கும். அதனால் என்றைக்குமே பெரும்பாலும் முக்கால்வாசி செட்டில் போய் வாங்கினோம்னா நல்லா இருக்கும். என்றைக்குமே வளர்க்கையில் சமைச்சாட்டை போய் பண்ணையில் போய் வாங்கினீங்கன்னா ரேட்டு கொஞ்சம் குறையா இருக்கும், கொஞ்சம் பொருளும் தரமாக இருக்கும். இப்படித்தான் இருக்கும்னு தெரிஞ்சவும் அங்கன்னா தண்ணி கிண்ணி ஊற்றி வச்சுருப்பாங்க, ரொம்ப பெருசாக தெரியும் செய்யும். இது வந்து அப்படி கிடையாது, இப்படித்தான் இருக்கும். சமைச்சாட்டனா ஆடு அப்படித்தான், குட்டி அப்படி தான் இருக்கும்னு தெரிஞ்சு வாங்கிக்கிடலாம். நம்ம இப்போ இங்கே இருக்கிற மாதிரியே தான் அங்கே இருக்கும். இல்லைன்னா நீங்கள் வாரம்னா சந்தையிலனா தண்ணி கிண்ணி போட்டு வச்சு நல்லா ஒவ்வொரு பெருசாக இருக்கும். நம்மகிட்ட போய் கொஞ்சம் வற்றிரும். அது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இறங்கிக்காமல். அதனால பார்த்தீங்கன்னா என்றைக்குமே நம்ம பட்டியில் போய் வாங்கிட்டோம்னா, பண்ணையில் நேரடியாக போய் சமைச்சாட்ட போய் வாங்கினோம்னா 10,000 கொஞ்சம் குறைச்சே வாங்கிக்கலாம். அவங்களோட ஒரு 10 ரூபா குறைச்சே வாங்கிக்கலாம். என்ன கூட ஆகாது, எக்ஸ்ட்ரா தெரியும், உங்களுக்கே தெரியும், அது எல்லாருக்குமே தெரியும். சந்தையிலலாம் ஒரு 10,000 எக்ஸ்ட்ரா ஆகும். அதனால் என்றைக்கும் பெரும்பாலும் யார் மொதல் வாங்க நினச்சினாலும் சமைச்சாட்டையே எடுத்துக்கோங்க, நல்லாவே இருக்கும். சந்தையில் வாங்குறத விட இது கொஞ்சம் ரேட்டு கம்மியாக இருக்கும். அதாவது இப்படித்தான் இருக்கும் வளர்ப்புன்னு தெரிஞ்சுக்கிடும். நம்மளாம் அந்த காட்டில் தான் மத்தியானம் பற்றிட்டு போய் காட்டு மேய்ச்சலில் தான் மேய்க்கி இந்த பார்த்தீங்களா வீட்லேயும் கொஞ்சம் இடம் கவனிச்சுப்போம். காட்டில் எந்த மழை பெஞ்சாலும் எந்த ஜவதினாலும் பார்த்தீங்களா அது பாட்டுக்கு ஒரு நிமிஷம் மேய்ஞ்சிரும். ஒருத்துக்கு என்னத்தினாலும் கழிக்காது நம்ம அந்த கன்னி ஆடு வந்து எப்படி மேயின்னு பார்த்தீங்களா. அதனால எந்த அதில் வேறு ஆடு மாதிரி இந்த ஆடு கழிக்காது. மழை பெஞ்சாலும் என்ன அடித்தாலும் வெயில் அடித்தாலும் அந்த ஆட்டுக்கு நல்லா மேயும், மேய்ச்சல் எடுத்துரும். அவத்துக்கு மேய்ஞ்சிருச்சு தோட்டத்தில் விட்டு காட்டில் விட்டால் மழை பெஞ்சாலுமே ஒரு அரை மணி நேரம் வச்சாலும் அவத்துக்கு மேய்ஞ்சிரும். அதனால் என்ன கேட்டால் என்றைக்குமேவும் சமைச்சாட்டு தான் வாங்கணும். சமைச்சாட்டை வாங்கினா கொஞ்சம் கம்மியாகவே இருக்கும்.
ஆடாக இருந்தாலும் குட்டியாக இருந்தாலும் ஒரு பொருள் வாங்கினோம்னா அதனால் என்றைக்கினாலும் பார்த்து பறக்கி வாங்கினா தண்ணி ஊற்றாம செய்யாமல் பட்டியெலாம் இப்படி தான் மெலிஞ்சு கிடக்கும், ஒரு குடையாக நடக்கும். அது எவ்வளோ அது என்ன எடை இருக்கோ அந்த எடை தான் நம்மகிட்ட இருக்கும். நம்ம பார்த்து கொஞ்சம் வாங்கிக்கிடலாம். அங்கே போனால் அப்படி எடை கொஞ்சம் கூட இருக்க மாதிரி தெரியும், நம்மகிட்ட கொஞ்சம் குறையும். அதனால் பார்த்தீங்கன்னா மொதல் மொதல் வாங்கினாலும் சரி, எப்போ வாங்கினாலும் இல்லாட்ட உங்களுக்கு பெரும்பாலும் கிடைக்காட்ட சந்தையில் வாங்கலாம். அதுக்காக சமைச்சாட்டே கிடைக்காது, சந்தைக்குன்னா நிறையா வரும், அதெல்லாம் பார்த்து வாங்கிக்கலாம். அதனால் ஒன்றும் தப்பு இல்லை. அதனால் கிடச்சி நேச்சமாக கிடச்சிச்சின்னா நீங்கள் சமைச்சாட்ட போய் நேரடியாக போய் வாங்கிக்கலாம். நீங்கள் நம்மகிட்ட நம்ம வாங்கினோம்னா கொஞ்சம் லாபம் சந்தையோட. அதனால் கிடைக்காத உள்ள சந்தைக்கு தான் எப்படினாலும் போய் தான் ஆகணும். அதான் எல்லாமே பட்டியல வாங்க முடியாது. சந்தைனா தேடாமல் வாங்கிக்கலாம், போய் வாங்கலாம் அப்படின்னா சந்தைக்கு அனுப்பி நம்ம போய் தேடாமல் வாங்கிக்கிடுவோம். அதனால் என்னென்னு கேட்டிங்கன்னா சந்தையில் எடுத்துக்கிடுவோம். அதனால் தப்பு இல்லை. சந்தையில் கொஞ்சம் பார்த்து வாங்கணும், தண்ணி ஊற்றாத ஆட்டை பார்த்து. அதனால் என்ன கேட்டிங்கன்னா அது பெரும்பாலும் 100ல் 90% பட்டியலில் உங்களுக்கு தெரிஞ்சது எங்கேனாலும் இங்கே இருந்துச்சுன்னா எடுத்து வளங்க, ரொம்ப நல்லாயிருக்கும், நமக்கு ரொம்ப லாபமும் தரும். அந்த ஆடுனா எதுவும் நோய் நொடி இருக்கான்னு தொழுவில் பார்த்து வாங்கிக்கிடலாம், எதுவும் காய்ச்சல் மண்டி இருக்கான்ட்டு. சந்தையிலலாம் தெரியாது, நிறையா நிறையா இது வரும் சந்தைக்கு, காய்ச்சல் மண்டி எதுவும் தெரியாது, அதுலேருந்து இதுக்கு பரவதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் புதுசாக வளர்த்தாலும் நம்ம ஏற்கனவே ஆடு இருந்தாலும் இதை கொண்டு போய் நாலஞ்சு விட்டாலும் சந்தையில் வாங்கிட்டு போய் எது காய்ச்சல் மண்டி இருக்கான்னு தெரியாது. நான் அதால் நம்ம ஆட்டுக்கு பிரச்சனை வந்துடும். தொழுவில் போய் பண்ணையில் விட்டுட்டு அதுக்கும் சேர்த்து காய்ச்சல் வந்துடும். அதனால் இந்த டயத்தில் வாங்குறது கொஞ்சம் பார்த்து வாங்கணும். இது பட்டையில் பண்ணையில் போய் வாங்கினீங்கன்னா தெரியாது, தெரிஞ்சுக்கிடும் நமக்கு. இந்த சரி இந்த பண்ணையில் காய்ச்சல் இருக்குது, இல்லை எதுவும் இல்லை, நல்லா தெளிவாக இருக்குது அப்படின்னு உங்களுக்கே நமக்கே எடுக்க போகிற ஆளுக்கு தெரிஞ்சுக்கிடும். அதனால் சந்தைக்கு போனால் நாலாக ஒரு ஆடு வருமுங்க. அது எந்த ஒரு ஆடு எல்லா ஆடும் வரும். அதனால் நம்ம பார்த்துக்கிட முடியாது, சரி அது எப்படி இருக்குது என்ன ஏது அப்படின்ட்டு. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா அது காய்ச்சல் கீச்சல் இருக்கா, பச்சல் இருக்கா, என்ன இருக்குது, கழிச்சல் இருக்கா, என்ன இருக்குதுன்னு தெரியாது. கழிச்சிருந்தாலே அலசி கொண்டு வந்து நம்மகிட்ட வந்து மூக்கு சளி இருந்தால் தான் மூக்கை துடைச்சி பிறகு கழுவி பிறகு கூட விற்றுருவாங்க. அதால் நம்ம தொழுவில் விட்டு நம்ம ஆட்டுக்கு சேர்த்து பாதிப்பு வந்துடும். அது நிறையா 100க்கு 90% வாய்ப்பு இருக்குது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு பண்ணையில் போய் வாங்குங்க. பட்டியில் வாங்கி கிடைக்காட்ட சந்தைக்கு போய் தான் ஆகணும். அதனால் இந்த ஈர நேரத்துக்கு கொஞ்சம் பார்த்து அங்கே சந்தையில் வாங்குறது கொஞ்சம் கஷ்டம்தான். நாலா ஒரு வந்து ஒரு ஆட்டுக்கு ஒரு இதாக இருக்கும். அதனால் எங்கேயும் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா என்ன இருந்தாலும் பண்ணையில் போய் வாங்கிக்கோங்க. பண்ணையிலலாம் நம்ம பார்த்து பிறகு எதுவும் நோய் நொடி இருக்கா என்ன ஏது அப்படின்னு பார்த்து பிறகு பதறாமல் நல்லா இருக்கா, அது எப்படி தரமாக இருக்குது, எப்படி இரை சாப்பிடுது, சாப்பிடலையா சோர்ந்து போய் நிற்கா அப்படின்னு சமைச்சாட்ட கேட்டே நல்லா வாங்கிக்கிடலாம். அது இது எந்த குறை இல்லாமல். அதனால் என்றைக்குமே பார்த்தீங்கன்னா அங்கே போய் வாங்குறத விட நம்ம பண்ணையில் நம்ம ஆடுகள்லாம் பார்த்தீங்களா எப்படி மேய்ஞ்சிக்கிட்டு இருக்குது, எந்த மழை பெஞ்சாலும் எதையுமே கழிக்காது, அது பாட்டுக்கு கெட்டா திங்கும்.
அதனால் என்றைக்குனாலும் நம்ம இப்போ நேராக வந்தீங்கன்னா பார்த்து பிறகு எது நல்லாயிருக்கு, எது மேயலை, எது தொழுவு நல்லாயிருக்கு, குட்டி நல்லாயிருக்கு, ஆடு நல்லாயிருக்குன்னு பார்த்தே வாங்கிக்கிடலாம். அதனால் நமக்கு நல்லா லாபம் இருக்கும், நஷ்டப்படுறதுக்கு வாய்ப்பு இல்லை. என்றைக்குனாலும் அப்படி வாங்கிட்டு போனோம்னா சந்தையிலலாம் கொஞ்சம் கூட குறையா இருக்கும். கொஞ்சம் புளி பிறக்கி எப்படியாவது அவங்க வாங்கிட்டு விற்க நினைப்பாங்க. அதை நம்ம வாங்கிட்டு வந்தால் கொஞ்சம் பார்த்துக்கிட மாட்டோம். அதனால் எல்லாத்தையும் கொஞ்சம் பாருங்கள். பார்த்து பிறகு நம்ம வாங்குறது முக்கால்வாசி உங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் சம்சார்கிட்ட இருந்தால் இல்லை பண்ணையில் இருந்தாலும் உங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு நின்னா அங்கேயே வாங்கிடுங்க. அவங்க வாங்கினா நமக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப லாபமும் இருக்கும், பொருள் தரமாக இருக்கும், நம்ம நினச்ச மாதிரியே இருக்கும். வெயிட்டு கீட்டு எப்படி நம்ம வாங்கிட்டு போகிறோமோ அப்படியே அந்த வெயிட்டுக்கே அங்கே இருக்கும். இல்லைன்னா அங்கே சந்தையிலனா கூட கொஞ்சம் வெயிட் இருக்க மாதிரி இருக்கும், வீட்டில் கொஞ்சம் குறைஞ்சிரும். அதனால் என்றைக்குமே அங்கேயே போய் வாங்கிடுங்க.
இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க, ஆடு வந்து எங்கே வாங்கினா பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நல்லாவே பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கண்டிப்பாக வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை எங்களுக்கு ஏதாவது நீங்கள் சொல்லணும்னு நினச்சாலும் அதில் வந்து கமெண்ட் பாக்ஸ்லேயே கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எதுவும் சந்தேகம் இருந்தாலும் அதை தாராளமாக எங்ககிட்ட வந்து கேளுங்க. நாளைக்கு என்ன வீடியோ போடணும், எப்படி போடணும் அப்படி சொல்லிட்டு உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருந்தால் கண்டிப்பாக வந்து கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நாங்கள் வந்து உங்கள் சந்தேகங்களுக்கு வந்து கண்டிப்பாக ஒரு வீடியோவை வந்து போடுறோம். இங்கே பாருங்கள், வந்து இப்போ மழை இன்றைக்கெலாம் பார்த்திங்கன்னா மழை வந்து பெஞ்சிக்கிட்டே தான் இருக்குது. நேற்று வந்து மழை பெஞ்சிக்கிட்டே தான் இருந்துச்சு. அப்படி இருந்தால் ஆடுகள் வந்து மேய்ச்சலுக்கு வந்து போகாமல் இருக்கவே முடியாது. கண்டிப்பாக வந்து ஆடுகள் வந்து மேய்ச்சலுக்கு வந்து போயிடும். நீங்களே வந்து பார்த்துருப்பீங்க, ஆடுகளை வந்து பார்த்துருப்பீங்க. நீங்கள் வந்து மொதல் வீடியோ பார்த்துருப்பீங்க. நான் இன்னும் 2 நாள் கழிச்சு எங்கள் தொழுவை வந்து நான் எடுத்து போடுறேன், எப்படி இருக்குது எங்கள் ஆடு அப்படி சொல்லிட்டு பாருங்கள். மெலிஞ்சிருக்கா இல்லை அப்படியே இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நல்லா பார்த்துக்கலாம். ஏன்னா வந்து மழை காலத்தில் மெலிஞ்சிரும் அப்படிங்கிறது கிடையாது. மழை காலத்தில் விலை வேணால் வந்து முன்ன பின்ன இருக்கலாம். பட் ஆனால் வந்து மெலியறதுக்கான நம்ம பராமரிப்பு இருக்கும்போது கண்டிப்பாக வந்து மெலியறதுக்கான வாய்ப்புகள் வந்து கிடையவே கிடையாது. பராமரிப்பு ஒன்று தான் மிக மிக முக்கியம், அவசியம், அவ்வளோதான். இது மட்டும்தான் நம்ம தெரிஞ்சுக்கிட்டால் மீதி எல்லாமே வந்து இது பண்ணிக்கலாம். பகுதி நேரமாக நீங்கள் வளர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா அதுக்கான வீடியோ நாளைக்கு வந்து போடுறேன். நாளைக்கு பார்க்கலாம்.